ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். குடியரசு தினத்தன்னைக்கு ஒரு குழந்தைய பார்த்தேன். என்ன பாப்பா கொடியேற்ற போகலையா அப்படின்னு. இல்லை அங்கிள், மம்மி அனுப்பலை, அது ஆட்டோ பிடிச்சி போகணுங்க, இவ தூங்கிட்டா அப்படின்னாங்க. நாங்கள்லாம் ஸ்கூலில் படிக்கும்போது அந்த குடியரசு தினத்தில் கொடி குத்திக்கிட்டு அப்படி வீ சல்யூட் அடித்து கம்பீரமாக பேசுவோம். ஆனால் அப்போ படிப்புனாலே என்னென்னு தெரியாது, ஏன் ஸ்கூலுக்கு போகிறோம், என்ன சுதந்திரத்தனம் ஒன்றுமே தெரியாது. சாக்லேட் சாப்பிடுவோம். உங்கள் ஸ்கூலில் சாக்லேட்லாம் கொடுப்பாங்களான்னு கேட்டோம். நீ ப்ரைவேட் ஸ்கூலில் தானே படிக்கிறான்னு கேட்டேன். ஏன்னா அவள் ஆட்டோவில் போகிறதுனால. இல்லைங்க, நான் கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்கிறேன்னு. கார்பரேஷன் ஸ்கூலில் சிட்டியில் படிக்கிறா, வா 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 கை கொடுன்னு கை கொடுத்தேன். கையை கொடுத்த உடனே, ஆமாங்க எங்கள் கார்பரேஷன் ஸ்கூலில் தான் படிக்கிறா அப்படின்னாங்க. இந்த பாரு பாப்பா, நம்ம எந்த ஸ்கூலில் வேணாலும் படிக்கலாம், தப்பே கிடையாது, எல்லாம் ஒரே படிப்பு தான். ஏபிசிடி ஆனா ஆவனா மேக்ஸு இது அறிவியல் புவியியல் இதுதான் படிப்பு. ஸோ அங்கே கொஞ்சம் டை கட்டி சுத்தமாக போகலாம், அங்கே கொஞ்சம் இதாக இருக்கலாம். ஆனால் ஸ்கூலில் நடத்துகிற பாடத்தை கவனமாக கடிக்கணும். அதோடு கூட வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸுங்க கோபம் வந்துட்டுனா பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தைகளை திட்டுறது அது நல்லது கிடையாது இல்லையா? சனியனை, எருமை மாடு, பன்னி இப்படின்லாம் சில பேரண்ட்ஸு திட்டுறாங்க. அந்த பொண்ணு ஓ சிரிச்சா. அவங்க அம்மா பார்த்துட்டு கையை காட்டுட்டா. அவங்க அவங்க நான் எங்கே பேசுனேன், நான் எங்கே பேசுனேன். ஆமாங்க, பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நீ கலெக்டர் ஆகிறான்னு கேட்குறோம், ஐஏஎஸ் ஆகிறியான்னு கேட்குறோம், ஐபிஎஸ் ஆகிறியான்னு கேட்குறோம், டாக்டர் ஆகிறேன்னு கேட்குறோம், எல்லாம் கரெக்டு தான். ஆனால் தண்ணியும் உரமும் கொடுத்து அந்த பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய தாய்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஃபீஸுகளை கட்டுறாங்க. அந்த ஃபீஸ் கட்ட முடியாமல் குடும்ப பொருளாதாரம் எவ்வளோ குடும்பங்கள் கஷ்டப்படுது. எல்லாம் படிப்பு, கடவுளுடைய ஆசீர்வாதமும் வேணும். ஆனால் மெயினாக வேதமும் சொல்லுது, தூஷணமான வார்த்தைகள் ஒன்று உங்கள் வாயில் வராதிருப்பதாக, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருப்பீர்களாக. பணம் எல்லா தேவைக்கும் உதாரணமாக இருக்குது, இருந்தாலும் பேராசைகள் வேண்டாம். என் பிள்ளை இந்த ஸ்கூலில் தான் படிக்க வைக்கணும்னு சொல்லி தங்களுடைய வரவுக்கு மேலே செலவு பண்ணி படிக்க வைக்கும்போது அந்த பிள்ளைங்களுக்கு போதுமான சப்போர்ட்டு கொடுக்க முடியாமையே பல மரங்கள் வாடி போயிடுது. அதனால் உங்களுக்குள்ளே என்ன வருமானம் இருக்குதோ கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்மளுக்கு தகுதி தக்கன செலவு பண்ணி பிள்ளைங்களை படிக்க வைங்க. வறுமையும் கல்வியும் சொல்லிக் கொடுங்க. அந்த பிள்ளைங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய வறுமையை சொல்லி உயர்வான எண்ணங்களை விதையுங்க. அப்படி விதைச்சதுனால எல்லாரும் நல்லா இருப்பாங்க. எங்களுக்கு எங்கள் அம்மாவால் கல்வி அதிகமாக கொடுக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு அவங்க தாத்தா எங்கள் தாத்தா கல்வியை கொடுக்கல, அவங்களும் தெரிஞ்சுக்கல, சின்ன வயசில் மேரேஜ் பண்ணேன். ஆனாலும் கல்வியை கொண்டான ஒரு தாகம் இருந்துச்சு. ராணி புக்கை வாங்கி தருவாங்க, குமுதம் புக்கை வாங்கி தருவாங்க. அப்போ அதெல்லாம் என்னன்னு தெரியாது. ஆனாலும் என் பிள்ளையும் படிக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, நாங்கள் எல்லாருமே ஒரு சில பேர், என் தங்கச்சிலாம் எம்எட்டு, இன்னொரு தங்கச்சி அக்குபஞ்சர் டாக்டரு, ஸோ ஸோ எதாவது சொல்லிகிட்டு இருக்கோம். என் பையன் இன்ஜினியரு, எப்படி இல்லாமல் வந்துகிட்ருக்கோம். நானும் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் படிப்பு ஒரு முக்கியம். படியுங்கள், பிள்ளைகளை படிக்க வையுங்கள், வறுமையிலும் படிக்க வையுங்கள். பிள்ளைகளுக்கு முன்பு கெட்ட வார்த்தைகள் பேசாதீர்கள். அல்லேலூயா, ஆமென்.